ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் அனைவரும் ஓர் அழகான பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று பாபா விரும்புகின்றார். அது என்னவென்றால் நொடியில் முற்றுப்புள்ளி வைத்து விடுவது. ஏனென்றால் அப்படிப்பட்ட காலம் வரப்போகிறது. அப்போது உலகத்தில், இயற்கையில், உறவுகளுக்கிடையே மிகப்பெரிய கொந்தளிப்பு இருக்கும். அந்த நேரத்தில் நொடியில் நாம் மனதின் எண்ணங்களை உள்ளடக்கி யோக நிலையில் நிலைத்து விடுவோமானால், சுயமரியாதை நிறைந்தவராக ஆகிவிடுவோமானால் பாபாவின் மிகுந்த உதவி நமக்கு கிடைக்கப்பெறும். மேலும் பிரச்சனைகளும் முடிவடைய தொடங்கும். நமக்கு மிகுந்த நன்மை ஏற்படும். நமது கடைசி நேரத்தில் நொடியில் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அனைத்து விஷயங்களிலிருந்தும் விலகி பாபாவுடன் வீட்டிற்கு திரும்பிச் செல்வோம். ஆனால் இந்த நிலை யாருக்கு ஏற்பட முடியும்? யார் நீண்ட காலம் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்களோ அவர்களால் தான் முடியும். யாருடைய மனதின் வேகம் குறைவாக இருக்குமோ அவர்களால் தான் நொடியில் முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஒரு கார் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது என்றால் நொடியில் முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. முதலில் வேகத்தை குறைத்து மெல்ல மெல்ல பிரேக் பிடிக்க வேண்டும். இதற்கு மூன்று முதல் ஐந்து நொடிகள் ஆக வாய்ப்பிருக்கிறது. எனவே மனதின் வேகத்தை மெல்லமாக வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்வோம். இதன் நீண்ட கால பயிற்சி இருக்க வேண்டும். ஒருவேளை வீணான எண்ணங்கள் அதிகமாக ஓடுகின்றன என்றால் மனதின் வேகம் அதிகமாக இருக்கும். மனதின் வேகம் அதிகமாக இருப்பதால் வீணான எண்ணங்களினால் மனம் களைப்படைகிறது. அதன் காரணமாக விரும்பினாலும் மனிதர்களால் மனதை நிறுத்த முடிவதில்லை. நாம் மனதின் வேகத்தை மிதப்படுத்துவோம். மேலும் ஒரு நிமிடத்திற்கு எட்டு முதல் பத்து எண்ணங்கள் என்ற அளவிற்கு கொண்டு வருவோம். அதுதான் தேவ யுகத்திலும் நம் மனதின் வேகமாக இருந்தது. எப்போது வேண்டுமானாலும் நம் மனதினை நம்மால் நிறுத்த முடியும். உலக விஷயங்களிலிருந்து விலகி பரமாத்ம சொரூபத்தின் மீது நிலைக்க முடிய வேண்டும். பிரபுவுடன் சந்திப்பை கொண்டாட முடிய வேண்டும். அதற்காக தேவைப்படும் ஒரு தாரணை என்னவென்றால் சகஜமான உணர்வோடு வாழ்க்கையை வாழ்வது. யார் தனது வாழ்வினை சகஜமான உணர்வோடு நடத்தவில்லையோ அவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் மாட்டிக்கொள்கிறார்கள். அதிகமான எண்ணங்களை உருவாக்குகிறார்கள். மேலும் இரண்டாவது, வாழ்வில் வரும் தடைகளையும் பிரச்சனைகளையும் விரைவாக முடிவை நோக்கி கொண்டு செல்வதற்கான இயல்பு. பொதுவாக மனிதர்கள் பிரச்சனைகளை பெரிதுபடுத்துவதிலேயே ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களது எண்ணங்கள் வேகமாகவும் அதிகமாகவும் இருக்கின்றன. சூழ்நிலையே சுமை நிறைந்ததாக ஆகிவிடுகிறது.
சிலரோ எல்லா நேரத்திலும் பிரச்சனைகளை பற்றியே பேசுகிறார்கள். ஆனால் எந்த ஒரு மனிதர் பிரச்சனைகளை விரைவாக முடித்து விடுகிறாரோ அவர் நொடியில் வீணான எண்ணங்களுக்கு முற்றுப்புள்ளியும் வைத்து விடுகிறார். எனவே மூன்றாவது தாரணையாக சுயமரியாதை பயிற்சி நமக்கு தேவைப்படுகிறது. மேலும் நான்காவது பயிற்சி ஞானத்தின் மனன சிந்தனை. நமது மன ஒருமுகப்பாடு நன்றாக இருக்க வேண்டும். அதற்காக நன்றாக ஞான சிந்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஞானம் நமது வாழ்க்கையின் ஓர் அழகான அங்கமாகிவிட வேண்டும். யாருக்கு ஞானத்தின் ரசனை ஏற்பட்டு விடுகிறதோ, யார் சுயமரியாதையின் அழகான உணர்வில் நிலைத்திருக்கிறார்களோ அவர்களது எண்ணங்களின் வேகம் மிகவும் குறையத் தொடங்குகிறது. அவர்கள் எப்போதும் ஆல்பா நிலையில் நிலைத்திருக்கிறார்கள். இது உயர்ந்த யோகிகளின் அடையாளமாகும். எனவே வாருங்கள், நொடியில் மனதிற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான பயிற்சியினை மேற்கொள்வோம். இன்று முழு நாளும் இந்த பயிற்சியையே மேற்கொள்வோம். நாம் பிறரை ஆத்மாக்களாக பார்ப்போம். இதன் காரணமாக மனதின் வேகம் மிதமாக இருக்கும். நாம் செய்யும் காரியங்களை என்ஜாய் செய்வோம். மேலும் சகஜமான உணர்வோடு செய்வோம். மேலும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் இரண்டு முறைகள் மனதின் வேகத்தை கவனிப்போம். அது வேகமாக இருக்கிறதா அல்லது மெல்லமாக இருக்கிறதா? கூடவே அசரீரி நிலையின் பயிற்சியை மேற்கொள்வோம். உடனடியாக அந்த சொரூபத்தில் நிலைத்து விட வேண்டும். தன்னைத்தான் அசரீரி ஆத்மாவாக காண்போம். நான் ஆத்மா ஜொலிக்கக்கூடிய மணி, மிகுந்த ஒளிமயமானவன். நான் புருவ மத்தியின் குடிலில் வீற்றிருக்கிறேன். முழு நாளிலும் இரண்டு முறைகள் இந்த பயிற்சியை மேற்கொண்டால் சித்தம் முழுவதுமாக அமைதியாக இருக்கும். மாலை வருவதற்குள் மனம் ஆழமான அமைதியையும் ஆனந்தத்தையும் அனுபவம் செய்யும். நீண்ட காலத்தின் இந்த பயிற்சி இறுதியில் நம்மை வெற்றி பெறச் செய்யும். பாபா கூறியிருக்கின்றார், அஷ்டரத்தினங்களின் அடையாளமே அவர்கள் நொடியில் அசரீரியாகி விடுவார்கள். அதாவது வீட்டிற்கு செல்வதில் அவர்களுக்கு எந்த கடினமும் ஏற்படாது. தர்மராஜருக்கு பை பை கூறியபடி அவர்கள் வீட்டிற்கு செல்வார்கள். மேலும் பாபா அவர்களை வீட்டில் வரவேற்பார். ஓம் சாந்தி.